வணக்கம், welcome to Tamilamma channel. இன்றைக்கி நாம் பச்சரிசியில் ஒரு கேக் செய்யலாம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அது நல்லா 2-3 தடவை தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. 2 மணி நேரம் ஊறிடுச்சு. இதை இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க எல்லா அரிசியும். அடுத்தது 2 ஏலக்காய், கொஞ்சம் தேங்காய், 2 டீஸ்பூன் சாதம், இதையெல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது 3/4 கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. அரை கப்பு தண்ணி விட்டுக்கோங்க. இது பாகுபதம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் போதும். இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு கடாயில் தேங்காய், முந்திரி பருப்பு, நெய் இதெல்லாம் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வரும், அந்த கலரில் வரும். வறுத்து அது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு பவுலில் அரைச்ச மாவெல்லாம் ஊற்றிக்கலாம். அடுத்தது வெல்லத்தை எடுத்து வடிகட்டி அதையும் ஊற்றிக்கோங்க. வெல்லத்தில் திப்பிலாம் கொஞ்சம் இருக்கும் அடியில், அதனால் வடிகட்டி ஊற்றிக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் சமையல் சோடா, இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா கலக்குங்க. சமையல் சோடா உப்பெல்லாம் நல்லா கரையணும், எல்லா இடத்துலையும் நல்லா பரவணும். அதனால் நல்லா கலக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணியாக தான் இருக்கும், கெட்டியாக இருக்காது. நாம் இப்போது வறுத்து வச்ச முந்திரி தேங்காயெல்லாம் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. இப்போது கேக் செய்கிற பாத்திரத்தில் நெய் தடவி எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்தது அந்த ட்ரேயில் இந்த மாவெல்லாம் ஊற்றிக்கோங்க. இப்போது ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டு நல்லா கொதிக்கட்டும். தண்ணி அடியில் ஒரு ரிங்கு வச்சு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை வச்சுருங்க. நல்லா மூடி வச்சுருங்க. இது வேகிறதுக்கு ஒரு 20-25 நிமிஷம் ஆகும். ஒரு டூத் பிக் வச்சு குத்தி பார்த்திங்கன்னா அதில் ஒட்டாமல் வரும். அவ்வளோதான், கேக் வெந்துருச்சு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்கூலு விட்டு வரும்போது இதை செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காயோட முந்திரி பருப்போட நல்லா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், கேக் ரெடி ஆகிடுச்சி. நன்றி.